Welcome to Kerala lottery Guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 14 karunya ப்ளஸ்னுடைய 547வது குழுக்கள் தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து நம்ம நேற்று கொடுத்த ஆல் போர்டில் நமக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நம்ம சொல்லி தான் கொடுத்தோம் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் மேட்ச் ஆகும் அப்படின்னு. அதே மாதிரி 4 நம்பர் தான் கொடுத்தோம். ரொம்ப ரொம்ப அது 4 நம்பர் தான் கொடுத்தோம். 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்ம்னு கொடுத்தோம். அதே மாதிரி 2 நம்பருமே நமக்கு வந்துருச்சு. 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 2 8ஆம் நம்பர் நமக்கு கிடச்சது. ஒரு அருமையான மெத்தேடு, நல்ல ஒரு வின்னிங் தான். நீங்கள் ஆல் போர்டு போட்டிருந்தீங்கன்னா எப்படி போட்டிருந்தாலும் ஆல் போர்டில் உங்களுக்கு கண்டிப்பாக 8ஆம் நம்பர் மேட்சாக இருக்கு. நம்ம நேற்று 8ஆம் நம்பர் தான் முதல் நம்பராக கொடுத்தோம். ரொம்ப பிரதானமான நம்பராகவும் கொடுத்தோம். ஏன்னா அதுதான் ஏ போர்டில் கொடுத்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அது சரிங்களா? ஏ போர்டில் வரக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குன்னு கொடுத்தோம். அதே தான் ஆனாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நமக்கு 14ஆம் தேதியினுடைய பெண்டிங் சார்ட், 13ஆம் தேதியினுடைய பெண்டிங் சார்ட் பார்த்தோம்னா தான் நமக்கு தெரியும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இதில் மேட்சாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதுலேருந்து எனக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இந்த ட்ராவுக்கு ரொம்ப பாசிட்டிவாக கிடைச்ச நம்பர்கள் என்னென்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 7 நாளாக இருக்குது, பி போர்டில் 4 நாளாக இருக்குது, சி போர்டில் 2 நாளாக இருக்குது. ஓரளவுக்கு இங்கே 1ஆம் நம்பர் வந்து மேட்ச் ஆகிடுச்சு. ஓரளவுக்கு ஒரு 15 ட்ராக்குள்ளேயே வந்து நமக்கு எடுத்துட்டாங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அதுதான் அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 32 நாளாக இருக்குது, பி போர்டில் 1, சி போர்டில் 8, சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 0, சி போர்டில் நமக்கு 28 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் 3ஆம் நம்பர் வரவே இல்லை. இந்த மாதம் பூராமே நமக்கு 3ஆம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் கிடைக்கவே இல்லை. அதை நம்ம தெளிவாக சொல்லித்தாகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா 3ஆம் நம்பரும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருந்துச்சு, ஆனால் வரல, வரமாட்டேங்குது, நமக்கு தெரியவே இல்லை. நம்ம வந்து 1ஆம் நம்பர் வரப்பெல்லாம் மேக்ஸிமம் 3ஆம் நம்பர் 7ஆம் நம்பருக்குலாம் அதிகமாக 3ஆம் நம்பர் தான் வரணும். பட் வரல. இந்த மாதம் 3ஆம் நம்பர் வந்து உனக்கு 28 நாளாக அப்படியே நிற்கிது. பாப்பா எப்படி வருதுன்னு. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 நாளாக இருக்குது. இது கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ஓரளவுக்கு மேட்ச் ஆகி தான் வந்துடும். அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 39, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 நாளாக வராமல் இருக்குது. கண்டிப்பாக இது மாதிரி 5ஆம் நம்பரும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 39 நாள் நமக்கு வராமல் இருக்குது. ஏன்னா நமக்கு 10வது மாதத்தில் வந்தது, அதுக்கப்புறம் வரவே இல்லை. 5ஆம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் வந்து வரவே இல்லை, வராமல் தான் நிற்கிது. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்க மாதிரி தெரியுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இந்த ட்ராவ்லேயும் நமக்கு மேட்ச் ஆகுது, கொஞ்சம் வருது, 5ஆம் நம்பர் வருது. பட் பார்ப்போம் அது எப்படி வருது அப்படின்னு, சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் 7, சி போர்டில் உங்களுக்கு 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா 20 நாளுங்கும் போது 6ஆம் நம்பரும் நம்ம அதே கணக்கு தான். 6ஆம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர் தான். பட் வர மாட்டேங்குது. இன்றைக்கி வந்து 14 ரூபா ஆயிடுச்சு. நம்ம கணக்கில் 2 டைம் நம்ம வந்துச்சு, ஆனால் வரல, சரிங்களா? பார்ப்போம். அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 2, சி போர்டில் 1, சரி. இதுவும் கூட ஆவரேஜாக நமக்கு வந்துருச்சு 7 நம்பரு. இந்த மாதம் அதிகமாக 7 நம்பர் கொஞ்சம் ஆவரேஜ் வச்சு அடித்தாங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 8, சி போர்டில் 0. அப்பா இந்த 8ஆம் நம்பர் தான் ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட 45 நாளாக இருந்துச்சு. அது நமக்கு ரிலீஸ் ஆகிருந்தது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரிலீஸ் ஆகிருந்தது. கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு வின்னிங்காக தான் இருந்தது, சரிங்க. அதே மாதிரி இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர். 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 27 நாளாக பெண்டிங்.
சரிங்களா? 27 நாளாக நமக்கு பெண்டிங்கில் நிற்கிது 9ஆம் நம்பரு. போன மாதம் லாஸ்ட்டில் வந்தது, அதுக்கப்புறம் வரவே இல்லை. சரிங்களா? தீபாவளிக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி என்னமோ வந்துச்சு, அதுக்கப்புறம் வரவே இல்லை. இப்போ தான் நமக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. இந்த ட்ராவிலே கொஞ்சம் மேட்ச் ஆகுது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி பி போர்டில் 9, பி போர்டில் 3 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 11 நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் 5, பி போர்டில் 46, பி போர்டில் 50 நாள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட அதுவும் அதிகமாக இருக்குது. 50 நாள்னால் 10வது மாதம் அடிச்சது, அதுக்கப்புறம் இன்னும் அடிக்கவே இல்லை. 10வது மாதத்துலேருந்து அதுக்கு போய் 0 வந்து சி போர்டில் கிடைக்கல. நமக்கு நாளைக்கு கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பாப்பா எப்படி வருது அப்படின்னு நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். இதில் வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா 838 தான் ஆனாங்க. இல்லை இதுக்கு வந்து நமக்கு சாலிடாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு டபுள்ஸுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா காருண்யா ப்ளஸ் இது நம்ம அதை கவனமாக பார்க்கணும். காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே டபுள்ஸுக்கு பேர் போன கம்பெனி. அந்த மாதிரி டபுள்ஸ் ஆடுறதுக்கும் கொஞ்சம் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒருவேளை நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு தோணுது. இதில் முதல் ப்ரையாரிட்டி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா வந்து நமக்கு ஆல் போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆல் போர்டில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் முதல் ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர் கொண்டு வரேன். ஏன் ரெண்டாம் நம்பர் கொண்டு வரேன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாம் கொஞ்சம் பெருசு, 832ன்னு அடிச்சிட்டாங்க. அப்போது மூணாம் நம்பர், அதாவது 3 8, இது 3 நம்பர், இது 3 ஒரே நம்பர்னு கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து தனித்தனியாக கணக்கு வைக்கவே வேண்டாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ஒரே மாதிரியான நம்பர் தான். சரிங்களா? அப்போ மேக்ஸிமம் எட்டாம் நம்பருக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணாலே கட்டாயமாக நம்ம வின்னிங் எடுத்துடலாம். சரிங்களா? நீங்கள் எட்டாம் நம்பருக்கு மட்டுமே அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், எட்டாம் நம்பர் மட்டுமே அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்கிறது நீங்கள் கவனமாக பாருங்கள். ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுமா? மூணு ட்ராவுக்குமே மூணுக்குமே மேட்ச் ஆகும். இப்போ மூணாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும், எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். அப்போ ரெண்டாம் நம்பரை நம்ம இங்கே முதல் நம்பராக கொண்டு வரலாம். எதனாலன்னா அது போக கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். 32 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அதையும் நம்ம கணக்கு வச்சு கொண்டு வரோம். கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. சரிங்களா? இதில் வந்து எனக்கு ரெண்டு இடத்துலையும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஒன்று சி போர்டில், இன்னொன்று ஏ போர்டில். எப்படி வேணாலும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருது? சி போர்டில் வருதா ஏ போர்டில் வருதா? பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? நேற்று எப்படி எட்டாம் நம்பர் ரெண்டு பக்கம் வந்து நமக்கு ஒரு சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துச்சோ அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸும் அதுதான் இருக்குது. பட் பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. ஏன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு 8 நாளாக தான் இருந்துச்சு. அதே போக சி போர்டில் தான் வந்து நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் இருந்துச்சு எட்டாம் நம்பர், அதுதான் நமக்கு வந்துச்சு. அதே மாதிரி இப்போ ஏ போர்டில் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் கம்மியாக இருக்குது 8 நாளாக. இதை கனெக்ட் பண்ணி தான் நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் எப்போயுமே ஆடிடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூணாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ஆடுவாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? ஓகே. அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே 3 எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. சரிங்களா? இந்த 3 எட்டாம் நம்பரில் திரும்ப ஒரு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நம்ம கவனமாக பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே நமக்கு அப்படி தான் கொடுத்துருந்தாங்க ஒரு வாட்டி. இங்கே பாருங்கள், 11 91 கொடுத்தாங்க. இதில் 3 ஒன்றாம் நம்பர் இருக்கா? அடுத்த நம்பர் பாருங்கள், 71 திரும்ப கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ஒன்றாம் நம்பர் திரும்ப கொடுக்குறக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இருக்கானதையும் பாருங்கள், இருந்தால் எடுத்துங்க. ஏன்னா இங்கேயும் பாருங்கள், 1 2 3 ஏழாம் நம்பர் வந்துச்சு. கீழே நமக்கு வரலைனாலும் நமக்கு அடுத்த டிஜிட்டில் நமக்கு வந்துருச்சு. 4 நம்பரில் நமக்கு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகி வந்துருச்சு. அது மாதிரி வரும், வர வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு இது எட்டாம் நம்பர் இல்லைங்க, எனக்கு எட்டாம் நம்பர் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ 8 2 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஆவரேஜாக கிடைக்கிது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வரப்போ அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன? அஞ்சாம் நம்பர் இல்லையா? நம்ம எப்போயுமே அஞ்சாம் நம்பர் தான் கொடுப்போம். ஏன் அப்படின்னா எந்த அளவுக்கு 0க்கு 8ங்கிறதும் 0க்கு 3ங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருமோ அதே சேம் நம்பர் 8க்கு 5ங்கிறதும் நமக்கு இங்கே ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? அப்போ நமக்கு அதை கனெக்ட் பண்ணி அஞ்சாம் நம்பர் நமக்கு 3 போர்டுக்குமான வாய்ப்புகளில் அதிகப்படியாக அள்ளி கொடுக்கக்கூடிய நம்பராக தெரியுது. அப்போ நம்ம எட்டாம் நம்பர் இங்கே எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பரை நம்ம எதிர்பார்க்கலாம். அஞ்சாம் நம்பர் தான் என்னுடைய கணக்கும் இங்கே செகண்ட் ப்ரையாரிட்டியாக நம்ம கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு 2 8 5 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கு எப்படி வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? ஏன்னா இந்த எட்டாம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் இதுதான் அப்படிங்கிற அந்த கணக்கு. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 9 நம்பர் மேலே டவுட். ஏன் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 27 11ங்கிற இந்த 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு 3ஆம் நம்பர் வந்தாலும் சரி, அதே மாதிரி 8ஆம் நம்பர் வந்தாலும் நமக்கு 9 நம்பர் இங்கே மேட்சாக இருக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஒருவேளை செட்டாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது காமிக்குது. கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு, அதனால தான் காமிக்குது. இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். உங்களுக்கு இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பருக்கான ஆட்டம் இருக்குதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா எடுத்துங்க. ஏன்னா கொஞ்சம் பெரிய நம்பர் அடிக்கங்க, அடித்தா இதை விட பெரிய நம்பருக்கு போகலாம், இல்லை இதை விட சின்ன நம்பருக்கு போகலாம். இதுதான் எனக்கு என்னோடய கான்செப்ட். சரிங்க? இந்த கணக்கில் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக 9 நம்பர் இங்கே மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதானே. ஏன்னா கணக்கிலே இல்லாத நம்பர்லாம் தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க karunya plus, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம ஒரு 9 நம்பர் எனக்கு ஏன்னா பி போர்டில் தான் செட் ஆகணும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி சி போர்டில் எனக்கு 2ஆம் நம்பரும் ஏ போர்டில் 2ஆம் நம்பரும் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. இது மாதிரிலாம் உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்துக்கோங்க தாராளமாக. இது மாதிரி எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் காமிக்குது. உங்களுக்கு எது வருதுன்னு பாருங்கள். நம்ம எப்போயுமே ஒரு நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னா சும்மா வெறும் நம்பர் மட்டும் வருதுன்ட்டு போயிட மாட்டோம். அதில் என்னென்ன காரணங்கள் எங்கெங்கே வரக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற இந்த அசப்ஷனை முன் வச்சுட்டு போயிடுவோம். அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளே பண்ணாலும் ஈஸி தான். சரிங்களா? எப்படி போட்டாலும் நம்ம ஆல் போர்டில் போட போகிறோம். இதில் எதை ஏபிபிசி எதில் தான் செட் ஆயிடுச்சு, இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு சி போர்டில் தாங்க 2ஆம் நம்பர் வருது, இல்லைங்க எனக்கு ஏ போர்டில் தாங்க 2ஆம் நம்பர் வருது அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி வச்சுருக்கவங்க நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது அதில் டக்குன்னு உங்களுக்கு செட் ஆகி டக்குன்னு மேட்ச் பண்ணி ஒரு 2 நம்பர் வின்னிங் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷம் தான், அதில் மாற்றமே இல்லை. அதனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கங்க. எனக்கு தெரிஞ்சு இப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் நான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.